எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த இடம் அழகா இருக்கா? பிடிச்சிருக்குதா உங்களுக்கு? ஸ்ரீலங்கா தேசத்துல நுவரெலியான்னு ஒரு மலை பிரதேசம் இருக்குது. அங்க இருக்கிற அருமையான ஒரு ஏரி பகுதி தான் இது. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, மன ரம்மியமா இருக்கிறது. நிறைய மக்கள் இங்க வர்றாங்க. இந்த இயற்கை காட்சிகளை பார்த்து என்ஜாய் பண்ணுவதற்கும் இந்த போட்டிங் எல்லாம் வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம் இது. ஆண்டவர் உங்களையும் சந்தோஷமா இருக்க தான் விரும்புகிறார். எப்பவுமே வேலை, படிப்பு, பிஸ்னஸ் அப்படின்னே முடங்கி விடாதபடி கொஞ்சம் விடுமுறை நாட்கள்ல வெளியே போய் குடும்பமா சந்தோஷமா ஆண்டோடைய சிருஷ்டிப்பெல்லாம் பார்த்து மகிழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். உங்க பிள்ளைகளோட நீங்க கட்டாயம் போய் அந்த மாதிரி மன மகிழ்ச்சியா இருக்கணும். சரி, இந்த நாள் ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்லுகிறார் பாக்குறீங்களா? யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். அவர்களுடைய கண்களுக்கு முன்பாய் உன்னை யார் அற்பமா நினைக்கிறாங்களோ, யார் பரிகாசம் பண்றாங்களோ, யார் உன்னை அவமானப்படுத்துறாங்களோ, யார் உன்னை நிந்திக்கிறாங்களோ, அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு சகோதரி பாருங்க, ஒரு சமயம் என்னை சந்தித்த போது உங்களுக்கு எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டபோது மிகவும் அழுதார்கள். கண்ணீர் விட்டு வாய் விட்டு சத்தமிட்டு அழுது விட்டார்கள். அவங்களால தாங்க கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பாரம். என்ன காரியம் என்று கேட்டால், அவருடைய குடும்பத்தாரே அற்பமா பேசுறாங்க. எதுக்காக பேசுறாங்க? குழந்தை இல்லை, திருமணமாகி சில வருஷமாயிட்டு குழந்தை இல்லாததுனால அவமானப்படுத்தி நிந்தித்து அவங்க வேதனைப்படுத்துற மாதிரி, இருதயத்தை காயப்படுத்துற மாதிரி பேசி, உனக்கு குழந்தை பிறக்காது, நீ தரித்திரம் பிடித்தவள், நீ பிறந்த நேரமே சரி கிடையாது, நீ சபிக்கப்பட்டவள் அப்படிலாம் சொல்லி காயப்படுத்தினார்கள். ஏற்கனவே குழந்தை இல்லைன்றது ஒரு வேதனை, அதுவே அவருடைய உள்ளத்தை வேதனைப்படுத்துகிறது. இவங்க பேசுகிற வார்த்தைகள் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களே சொன்ன வார்த்தை தான் அவருடைய இருதயத்தை மிக வேதனைப்படுத்தி விட்டார். அதனால என் குடும்பத்தாரே இப்படி பேசுறாங்க, அப்போ உறவுகள் ஊர்ல இருக்கிறவங்க என்ன மாதிரி என்பதால் அந்த கண்ணீரை என்னை அதிகமாய் உடைத்து விட்டது. நான் சொன்னேன், மகளே, எந்த இடத்தில் யார் உன்னை அவமானப்படுத்துறாங்களோ அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். உன்னை என்ன மாதிரி வார்த்தைகளை சொல்லி குற்றப்படுத்தி கேவலப்படுத்துறாங்களோ, நீ அப்படி அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று அவங்க வாயினால சொல்லும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் கண்ணீரை இயேசு பார்க்கிறார், நீ கலங்காதேன்னு சொல்லி அந்த மகளுக்காய் பாரத்தோடு ஜெபிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அவளுக்காக, அந்த மகளுக்காக ஜெபிக்கும் போது ஒரு பெரிய பாரத்தை கர்த்தர் உண்டாக்கினார். பாவம், ஒரு கண்ணீர் அல்ல, ஒரு வேதனையில மற்றவர்கள் பேசுகிற வார்த்தைகள். ஜெபம் பண்ணி நான் அனுப்பினேன். மறுபடியும் ஒரு வருடம் கழித்தாரு. ஆண்டவர் பாருங்க, அழகான குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்து, அதே மகள் சந்தோஷமாய் கொண்டு வந்த குழந்தையை காண்பித்து, யாரின் அற்பமா பேசினாங்களோ கேவலமா பேசினாங்களோ அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக அதே இடத்துல கர்த்தர் என்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்பதை விளங்க பண்ணி இருக்கிறார் என்று. இப்ப பேசினவங்க மூஞ்சி எங்க வச்சுப்பாங்க? அதனால தயவு செய்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டா, குறைவோடு இருந்தா துக்கப்படும்படி பேசாதங்க, காயப்படுத்தும்படி பேசாதங்க. நீங்க அப்படி பேசினா நீங்க அவமானப்படும்படி கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவமானத்துக்கு நடுவில் இருந்தா நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி தலை நிமிர்ந்து நிற்கும்படி, உங்களை அவமானப்படுத்தினவர்கள் வெட்கப்படும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர்களுடைய கண்களுக்கு முன்பாய் நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்றார். நீங்க வசிக்கிற இடத்துல சிறுமைப்படுத்தப்படுறீங்களா? வேலை செய்கிற இடத்துல, பிசினஸ் செய்யற இடத்துல இவனுக்கு ஒண்ணும் தெரியாது, இவன் ஒண்ணு சம்பாதிச்சுக்கிடல மாட்டான், ஒண்ணும் விளங்காதுன்னு மற்றவங்க பேசுறாங்களா? அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். விசுவாசிங்க, ஆண்டவரை என்னையும் மேன்மைப்படுத்தும், நான் உம்மை மகிமைப்படுத்துவேன்னு சொல்லுங்க. கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை மேன்மைப்படுத்த தான் அவர் சிறுமைப்படுவதற்கு தன்னை அர்ப்பணித்தார். சிலுவையில சிறுமை அனுபவித்தார்ல, எவ்வளவு நிந்தை, நெருக்கம், அவமான, வஸ்திரங்களை இழந்து ஒரு அனாதை போல தொங்கினாரே. ஏன் அவர் சிறுமைப்படணும்? உங்களையும் என்னையும் மேன்மைப்படுத்த சிறுமை அனுபவித்த ஆண்டவர். அவரை பார்த்து சொல்லுங்க, இயேசுவே என்னை மேன்மைப்படுத்த நீங்க சிறுமைப்பட்டு சிலுவையில ரத்தம் சிந்தினீங்க. இப்போ என் வாழ்க்கையில நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். இதே இடத்துல இதே மக்கள் மத்தியில என்னை மேன்மைப்படுத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.